தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆனி மாதம் ரொம்ப அமோகமா இருக்க போகுது. அதே மாதிரி இவங்களுடைய 9ஆம் பாவத்துல செவ்வாய் கேது சேர்க்கை இருக்கு. அதாவது 18 வருஷத்துக்கு அப்புறம் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் ஜாயிண்ட் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருக்கும் போது அதுவும் இவங்களுடைய 9ஆம் பாவத்திலே இருக்காங்க. 9ஆம் பாவம்ன்றது பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. இவங்களுடைய பாக்கியங்கள் எல்லாமே அள்ளி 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 கொடுக்க போறாங்க. ஸோ அதனால நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே இவங்களுக்கு நல்லதாவே அமையும்னு கூட சொல்லலாம். இந்த தனுசு ராசிக்கு இந்த ஆனி மாதம். தனுசு ராசிக்கு ஆனி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாட்களாவே வந்து வெளியூர் போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது வெளிநாட்டு வேலைக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே வெளிநாட்டு யோகம் அமைய போகுது. அதே மாதிரி கல்யாணம் திருமணம் ஆகாம இருக்க தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை இல்லாம இருக்கிறவங்க எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நினைச்ச விஷயங்கள் எல்லாமே வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை வழி சொத்துக்கள் வந்து வருமா வராதான்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதுல வந்து பிரச்சனை போய் ஏதாவது கேஸ் போட்டு இருந்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து உங்க பக்கம் ஜெயிக்கிறதுக்குரிய ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் அமையக்கூடுதுன்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் வந்து தனுசு ராசி மாணவர்கள் வந்து படிப்புல பின்தங்கி இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏற்றம் நிறைஞ்சு அந்த படிப்புல வந்து முன்னேற்றம் கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிறு தொழில் செய்யறவங்க எல்லாருக்குமே தனுசு ராசிக்காரர்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாக அமைய போகுது. அதே மாதிரி போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம், மன சஞ்சலம், ஏதோ ஒரு குழப்பம், நிம்மதியே இல்லைங்க. வீட்டில் வந்து நான் வேற வீடு மாதிரி போகலான் இருக்கேன், இந்த வீட்டுல இருந்து என்னால் மாறவே முடியலன்னு நினைச்சவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் புது வீட்டுக்கு நீங்க மாறி போக போறீங்க. அதே மாதிரி இடம் வாங்கிட்டு கட்டலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருந்தவங்க எல்லாருமே இந்த மாதம் கட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை, அதாவது அந்த மனப்பூஜை போடுவாங்கல்ல, அந்த மனப்பூஜை போடுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சு கொடுக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப நாட்களாவே பார்த்தீங்கன்னா உங்க கனவுல வந்து பாம்பு வந்துட்டு இருக்கும். கனவுல அந்த பாம்புகள் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு தீர்வு வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம்.